நம்ம Kathaipoma with Gowri சேனலில் இன்றைக்கி சூப்பரான ஹெல்தியான ஒரு சத்து மாவு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க.
Hi friends, welcome to எங்க அம்மா சேனல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம சத்து மாவு செய்ய போறோம். வாங்க நம்ம தேவையான பொருளை பார்க்கலாமா?
நம்ம வீட்டில் அன்றாடம் யூஸ் பண்ணுற பொருட்களை வச்சு தான் இன்றைக்கி சத்து மாவு செய்ய போகிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, முந்திரி, பாதாம், பிஸ்தா, ஏலக்காய், கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, மக்கானா, கருப்பு உளுந்து இதெல்லாம் தான் எடுத்திருக்கேன். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பேரு மக்கானா.
இப்போ நான் சொன்ன பொருட்களில் ஃபஸ்ட்டு மக்கானாவை தான் எடுத்திருக்கேன். மக்கானாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நம்ம வந்து இதை வறுத்துக்க போகிறோம். இதே மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர மாதிரி வறுத்து அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வறுக்க போகிறோம். வறுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அதை எல்லாத்தையுமே ஒரு சின்ன பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி ஆற வச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு இதை எப்படி பவுடர் ஆக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சத்து மாவு பவுட்ரு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒன்றும் கூட. என் குழந்தைங்கள்லேருந்து நான் முதற்கொண்டு என் வீட்டுக்காரர்லேருந்து எல்லாருமே இதை நாங்கள் எடுத்துக்குவோம். குழந்தைங்களுக்குன்ற பட்சத்தில் நான் பாலில் கலந்து கொடுப்பேன். அண்ட் பெரியவங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கூழ் மாதிரி கன்சிஸ்டன்சியில் கரைஞ்சி கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து கடையில் வாங்குகிற ஹெல்த்தி மிக்ஸ் வந்து பிடிக்காத ஆட்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நான் ஒரு பாஸ்ட் 3 மந்த்ஸாக என் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அவங்களுக்கு நல்லாவே வந்து ஹெல்த்தில் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது. அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குற அரிசி வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா தான் வறுத்துட்ருக்கேன். அண்ட் அதை தொடர்ந்து கருப்பு கவுனியும் போட்டுட்டேன். ஸோ ரெண்டையுமே பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக வந்து ஸ்லோ ஃப்ளேமில் அரிசி பொரிஞ்சு வர அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் தான் நான் இப்போ வறுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இதை நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுருந்தீங்கன்னா 1 மந்த் வரையும் தாக்கு பிடிக்கும். என்னோடய தேவைக்கேற்ப ஹை ஃப்ளேம், ஸ்லோ ஃப்ளேம்னு சொல்லி அட்ஜஸ்டபிள் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வறுக்கிறது வந்து கருப்பு கவுனி தான். ஸோ இந்த அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம பிளேட்டில் வந்து மாற்றிடுவோம். ஒவ்வொன்றுமே மாப்பிள்ளை சம்பாவும் நல்லா அரிசி பொரிஞ்சு வரணும், மக்கானா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும், கருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். அந்த ஸ்மெல் ஃப்ராக்ரன்ஸே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து வறுக்கும் போதே உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சாலும் சரி, ஹை ஃப்ளேமில் வச்சாலும் சரி, உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அதை நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்துருங்க. இந்த சத்து மாவு கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே ரெடி பண்ணுறதுனால பயங்கர ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா நம்ம கையால் பண்ணுறதுனால ஆட் ஆன் டேஸ்ட்டும் கொஞ்சம் கிடைக்கும். என் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த குழந்தைங்க வந்து இது என்னன்னே தெரியாது, சத்து மாவு கஞ்சின்னு தெரியும், ஆனால் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் என்னென்னலாம் தெரியாது. தான் ஃபஸ்ட் டைம் அவங்களுக்கு தெரியுறது. அண்ட் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது டேஸ்ட்டும் நல்லா இருக்கிறதுனால அவங்க குடிச்சுக்குவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நானுமே பார்த்திங்க அப்படின்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டுலாம் கூட இதை கூலாக கிண்டி குடிச்சிருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு இன்னும் ஆட் பண்ணணுன்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கம்பு, சோளம், ராகி இது எல்லாமே ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் எங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த டெக்ஸ்டரில் நாங்கள் சாப்பிட்டு பழகுனனால இந்த செரிமான பிரச்சனை இல்லை மந்தமாக இருக்கிற மாதிரி அது மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால நான் இதையே ஃபாலோ பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 23 வகை அரிசிகளும் கூட போட்டுலாம் செய்கிறாங்க. சில பேர் சாமை, வரகு, திணை எல்லாத்தையுமே ஆட் பண்ணுறாங்க. பட் எங்களுக்கு வந்து இந்த அளவு போதும். ஏன்னா மாப்பிள்ளை சம்பாவும் கருப்பு கவுனியுமே பார்த்திங்க அப்படின்னா டைஜஸ்ட் ஆகிறதுக்கு லேட் ஆகிற மாதிரி ஃபீல் கொடுக்கும் எங்களுக்கு பர்சனலி. ஸோ அதனால நானே அதை பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் குவான்டிட்டி தான் எடுத்திருக்கேன். நம்ம சின்ன படி சொல்லுவோம்ல, இருக்கிறதுலே சின்ன படி அளவு தான் எல்லாமே எடுத்திருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம், எவ்வளோ ரேஷியோ போட்டிங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா சின்ன படி அளவு தான். அந்த படியும் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். அந்த அளவில் தான் எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டியில் தான் எடுத்திருக்கேன். பாதாம், பிஸ்தா, முந்திரி, பொட்டுக்கடல, மக்கானா, கருப்பு உளுந்து, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா, அதுக்கப்புறம் கருப்பு கவுனி, இது எல்லாமே ஈக்குவல் ரேஷியோவில் தான் எடுத்திருக்கேன். நம்மளோட அந்த ஏலக்காய் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 மட்டும் எடுத்திருக்கேன் வாசனைக்காக, மித்தபடி வேறு எதுவும் ஆட் பண்ணலை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என் குழந்தைங்களுக்கு ரொம்பவே செட் ஆகிடுச்சு. ஒரு 4 to 5 இயர்ஸில் இருக்கிற குழந்தைங்களுக்கு தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம் பயப்படாமல். ஏன்னா என் குழந்தைங்களுக்கு நான் இதை பாலில் டெய்லியும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேளை கொடுப்பேன், அதிகமாக கொடுத்தது கிடையாது, ஒரு வேளை கொடுப்பேன். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை வந்து எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பாதாம், பொட்டுக்கடலை, முந்திரி எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டுட்டேன் நான். ஏன்னா நல்லாவே பேன் ஹீட்டாக இருந்தனால சீக்கிரமே நமக்கு ரோஸ்ட் பண்ணி கொடுத்துரும் அப்படிங்கிறதுனால மொத்தமாகவே போட்டுட்டேன். உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறதுக்கு டைம் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவான ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Kathaipoma with Gowri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் எங்கள் கிட்டக்க நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் ஒன் பை ஒன்னாக நான் அதை எல்லாமே போஸ்ட் பண்ணுறேன். உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு எப்படி இன்ஸ்டாகிராமில் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி நம்மளோட யூடியூப் சேனலுக்கும் கொடுங்க. அண்ட் இந்த சத்து மாவை எப்படி இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் கொஞ்சம் ரேஷியோ இன்க்ரீஸ் பண்ணுறதுனால இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா இது 1 மந்த்துக்கு வரும். ஸோ அதனால் எனக்கு இந்த குவான்டிட்டி போதும். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி அரைக்கிறதுனால ரைஸ் மில் கொண்டு போய் அரைக்கலாம். அண்ட் மிக்சியில் அரைக்கும் போது எந்த கன்சிஸ்டன்சி இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.